பொதுத்தமிழில் பத்தாம் வகுப்பு இயல் எட்டில் சங்க இலக்கியத்தில் அறம், ஞானம், காலக்கணிதம், ராமானுஜர் நாடகம், பாவகை, இதில் மொத்தமாக தொண்ணூறு வினாக்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த தொண்ணூறு வினாக்களை நீங்கள் படித்தாலே புக்கு ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொதுத்தமிழுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு டாபிக், சங்க இலக்கியத்தில் அறம். பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த மன்னன் மக்களுக்கு கொடை அளிப்பது போன்ற சுவர் ஓவியம் எங்கு உள்ளது? சிதம்பரத்தில். பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த மன்னன் மக்களுக்கு கொடை அளிப்பது போன்ற சுவர் ஓவியம் எங்கு உள்ளதுன்னா சிதம்பரத்தில். சங்க இலக்கியத்தை பற்றி கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் ஆர்னால்ட். சங்க இலக்கியத்தை பற்றி கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்னா ஆர்னால்ட். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் என்ற புறநானூறு பாடலை இயற்றியவர் ஏணிச்சேரி முடமோசியார். சங்க பாக்களில் அறம் பற்றிய அறிவுரைகள் பெரும்பாலும் யாரை முதன்மைப்படுத்தியே கூறப்பட்டு இருக்கிறது? அரசர்களை பற்றி. சங்க பாக்களில் அறம் பற்றிய அறிவுரைகள் பெரும்பாலும் யாரை முதன்மைப்படுத்தியே கூறப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசர்களை பற்றியே. நீர்நிலை பெருக்கி நிலவளம் கண்டு உணவு பெருக்கம் காண்பதும் அதனை அனைவருக்கும் கிடைக்கச் செய்வதும் யாருடைய கடமையாக சொல்லப்பட்டது? அரசனின் கடமையாக. நீர்நிலை பெருக்கி நிலவளம் கண்டு உணவு பெருக்கம் காண்பதும் அதனை அனைவருக்கும் கிடைக்கச் செய்வதும் யாருடைய கடமையாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசனின் கடமையாக. அரசன் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் ஊன்பொதி பசுங்குடையார். அரசன் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என கூறியவர் யார்னா ஊன்பொதி பசுங்குடையார். அரசன் அறநெறியில் ஆட்சி செய்வதற்கு அமைச்சரும் உதவினார் என்று நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் மதுரை காஞ்சி. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் எதுனா மதுரை காஞ்சி. செம்மை சான்றா காவிதி மாக்கல் என்று அமைச்சர்களை போற்றியவர் மாங்குடி மருதனார். செம்மை சான்றா காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை போற்றியவர் யாருன்னா மாங்குடி மருதனார். அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. எந்த ஊரில் உள்ள அற அவயம் தனிச்சிறப்பு பெற்றது என்று இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன? உறையூரில் உள்ள அற அவயம். மதுரையிலிருந்து அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என்று கூறும் நூல் மதுரை காஞ்சி. மதுரையிலிருந்து அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என்று கூறும் நூல் எதுனா மதுரை காஞ்சி. தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர் ஆவூர் மூலங்கிழார். எரியார் எரித்தல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரித்தலும் செல்லான் என்ற புறநானூறு வரிகளை இயற்றியவர் ஆவூர் மூலங்கிழார். எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்ற புறநானூற்று வரியை இயற்றியவர் யாருன்னா ஆவூர் மூலங்கிழார். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்ற புறநானூற்று வரியை பாடியவர் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்ற புறநானூற்று வரியை பாடியவர் யாருன்னா நக்கீரனார். கடையேழு வள்ளல்களின் கொடை பெருமை எந்த நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது? கடையேழு வள்ளல்களின் கொடை பெருமை வந்து எந்த நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளதுன்னா சிறுபாணாற்றுப்படை, பெருஞ்சித்திரனார் பாடல்கள். இந்த ரெண்டு நூல்களிலும். ஆற்றுப்படை இலக்கியங்கள் எந்த இலக்கியங்களாக உள்ளது? கொடை இலக்கியங்களாக. சேர அரசர்களின் கொடை பெருமையை பற்றி கூறும் நூல் பதிற்று பத்து. சேர அரசர்களின் கொடை பெருமையை பற்றி கூறும் நூல் எதுனா பதிற்று பத்து. வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தனை பாராட்டியவர் நக்கீரர். வள்ளலின் பொருள் இரவலின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலின் வறுமை என்று கூறியவர் பெரும்பதுமனார்.
உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்றவர் ஔவையார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்றவர் யார்னா ஔவையார். இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் யாருடைய இயல்பு என்று நச்செள்ளையார் கூறுகிறார். ஆடு கோட்பாட்டு சேரலாதன் இயல்பு. இரவலர்கள் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் யாருடைய இயல்பு அப்படின்னு நச்செள்ளையார் கூறுகிறார்னா ஆடு கோட்பாட்டு சேரலாதன் இயல்பு. பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்று கூறியவர் பரணர். பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்று கூறியவர் யாருன்னா பரணர். தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவதுதான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணன் வருந்தியதாக கூறியவர் பெருந்தலை சாத்தனார். தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவதுதான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணன் வருந்தியதாக கூறியவர் யாருன்னா பெருந்தலை சாத்தனார். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை பாராட்டியவர் கபிலர். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை பாராட்டியவர் யாருன்னா கபிலர். ஈயாமை இழிவு இறப்போர்க்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டுவிடுதல் மேலானது என்று கூறும் நூல் கலித்தொகை. தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம் எந்த நூலில் புலப்படுத்தப்பட்டுள்ளது? புறநானூரில். உதவி செய்தலை உதவியாண்மை என்று கூறியவர் ஈழத்து பூதன் தேவனார். பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்று நல்லந்துவனார் பாடிய பாடல் எந்நூலில் இடம்பெற்றுள்ளது? கலித்தொகையில் பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்று நல்லந்துவனார் பாடிய பாடல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா கலித்தொகையில். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்று கூறியவர் நல்வேட்டனார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்று கூறியவர் யாருன்னா நல்வேட்டனார். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் பொன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்ற நற்றிணை பாடலை இயற்றியவர் நல்வேட்டனார். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்ற நற்றிணை பாடலை இயற்றியவர் யார்னா நல்வேட்டனார். உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்று கூறியவர் பெருங்கடுங்கோ. உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்று கூறியவர் யார்னா பெருங்கடுங்கோ. நிறைவடைகிறவனே செல்வன் என்று கூறுவது சீன நாட்டு தாவோவியம். ஒரு அதிசய திறவுகோல் என்பது இல்லை நாக்கு தான். ஒரு அதிசய திறவுகோல் என்பது என்னன்னா நாக்கு. இன்பத்தின் கதவை திறப்பதுவும் துன்பத்தின் கதவை திறப்பதுவும் எதுன்னு கேட்டிருக்காங்க. நாக்கு. பிழையா நன்மொழி என்று வாய்மையை கூறும் நூல் நற்றிணை. பிழையா நன்மொழி என்று வாய்மையை கூறும் நூல் எதுனா நற்றிணை. பொய்மொழி கொடுஞ்சொல் என்று கூறும் நூல் நற்றிணை. பொய்மொழி கொடுஞ்சொல் என்று கூறும் நூல் எதுனா நற்றிணை. கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இயல்பாக அறியும் அறம் முதல் தரம், ஒன்று வந்து சரிதான். சிந்தித்து அறிந்து கொள்ளும் அறம் இரண்டாம் தரம், இல்லை ரெண்டும் சரியானதுதான். தாம் சிந்திக்காமல் பிறர் சொல்ல அறியும் அறம் மூன்றாம் தரம், இந்த மூணுமே சரியானதான். முதல் தரம்னா என்னன்னா இயல்பாக அறியும் அறம். அடுத்தது ரெண்டாம் தரம்னா என்னன்னா சிந்தித்து அறிந்து கொள்ளும் அறம். அடுத்தது மூணாம் தரம்னா என்னன்னா தாம் சிந்திக்காமல் பிறர் சொல்ல அறியும் அறம் தான் மூன்றாம் தரம். இல்லை மூணுமே சரியானதுதான். ஆப்ஷன் வந்து டி, அனைத்தும் சரி. கிபி ஆறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஞ்சி மாநகரத்து சிற்றரசர் ஒருவர் போதி தர்மர் என்னும் சமய பெயர் பூண்டு எங்கு சென்றார்? சீனாவிற்கு. பௌத்த சமயத்துவத்தின் ஒரு பிரிவிலிருந்து உருவானது எந்த தத்துவம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜென் தத்துவம். பௌத்த சமயத்துவத்தின் ஒரு பிரிவிலிருந்து உருவானது எந்த தத்துவம்னா ஜென் தத்துவம். போதி தர்மருக்கு இன்றளவும் கோவில் கட்டி சிலை வைத்து இன்றளவும் வணங்கி வரும் நாடு சீனா. போதி தர்மர் சீனாவில் எச்சமய தத்துவத்தை போதித்தார்? பௌத்தம். சங்க இலக்கிய அறங்கள் இயல்பாக எந்த தரமான அறங்களாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் தரம், முதல் தரமான அறங்களாகும். சங்க இலக்கிய அறங்கள் இயல்பாக முதல் தரம் அறமாகும். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் என்ற புறநானூற்று பாடலில் ஏணிச்சேரி முடமோசியார் எவ்வள்ளலை போற்றியுள்ளார்? ஆய்.
அடுத்த டாபிக் வந்து ஞானம். ஞானம் என்ற கவிதையின் ஆசிரியர் தீசோ வேணுகோபாலன். ஞானம் என்ற கதையின் ஆசிரியர் யாருன்னா தீசோ வேணுகோபாலன். ஞானம் என்ற கவிதை தீசோ வேணுகோபாலனின் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? கோடை வயல் என்ற தொகுப்பில். ஞானம் என்ற கவிதை வந்து தீசோ வேணுகோபாலனின் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளதுன்னா கோடை வயல் என்ற தொகுப்பில். தீசோ வேணுகோபாலன் குறித்த வாக்கியங்களில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேணுகோபாலன் பிறந்த ஊர் வந்து திருவையாறு. மணி பேராசிரியராக பணியாற்றியவர். மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பினை எழுதியுள்ளார். இல்லை மூணுமே சரியானது தான். ஆப்ஷன் வந்து டி, அனைத்தும் சரி. தீசோ வேணுகோபாலன் பிறந்த ஊர் வந்து திருவையாறு. இவர் எங்கு பணியாற்றினார்னா மணியியல் பேராசிரியராக பணியாற்றினார். எந்த கவிதை தொகுப்பினை எழுதியுள்ளார்னா மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பினை எழுதியுள்ளார். இதில் அனைத்துமே சரியானது தான். சாளரத்தின் கதவுகள் சட்டம் காற்று உடைக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தீசோ வேணுகோபாலன். சாளரத்தின் கதவுகள் சட்டம் காற்றுடைக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யாருன்னா தீசோ வேணுகோபாலன். அடுத்த டாபிக் வந்து காலக்கணிதம். கவிஞன் யானோர் காலக்கணிதம் என்ற பாடலின் ஆசிரியர் கண்ணதாசன். கவிஞன் யானோர் காலக்கணிதம் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் இது முக்கியமானது, முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து முத்தையா. கண்ணதாசன் பிறந்த இடமான சிறுகூடல்பட்டி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? சிவகங்கை மாவட்டம். எந்த ஊர்னா சிறுகூடல்பட்டி எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிவகங்கை. கண்ணதாசனின் பெற்றோர் பெயர் சாத்தப்பன், விசாலாட்சி. கண்ணதாசனின் பெற்றோர் பெயர் வந்து சாத்தப்பன், விசாலாட்சி. கண்ணதாசன் கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. கண்ணதாசன் கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரான ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. கண்ணதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? சேரமான் காதலி. இது முக்கியமானது. கண்ணதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னா சேரமான் காதலி.
தமிழக அரசின் அரசவை கவிஞர் அல்லது ஆஸ்தான கவிஞராகவும் சிறப்பிக்கப்பட்டு இருந்தவர் கண்ணதாசன்.
நதியின் பிழையன்று நறும்புனலின்மை அன்றோ என்ற வரியை கூறியவர் கம்பன். மாற்றம் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் என்ற பாடலை பாடியவர் கண்ணதாசன். மாற்றம் எனது மானிட தத்துவம் மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன் என்ற பாடலை பாடியவர் யாருன்னா கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா என்ற பாடலின் ஆசிரியர் கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். அடுத்த டாபிக் வந்து ராமானுசர் நாடகம். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நாளுக்கு ஒரு முறை மலரும் மலர் சண்பகம். நாளுக்கு ஒரு முறை மலரும் மலர் என்னன்னா சண்பகம். ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் பிரம்ம கமலம். ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் மலர் எதுனா பிரம்ம கமலம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் மலர் குறிஞ்சி மலர். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் மலர் எதுனா குறிஞ்சி மலர். தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலரும் மலர் மூங்கில் மலர். இல்லை ஆப்ஷன் வந்து ஏ. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. பூரணர் மகன் பெயர் சௌமிய நாராயணன். பூரணர் தன் மகன் சௌமிய நாராயணனை யாரிடம் அடைக்கலம் அளித்தார்? ராமானுஜர்கிட்ட. கூர்வேல் குவையிய மொய்ப்பின் தேர்வெண் பாரி தன் பரம்பு நாடே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. பிரான்மலை அல்லது பரம்பு மலை எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிவகங்கை மாவட்டம். அடுத்த டாபிக் வந்து பாவகை. யாப்பு எத்தனை உறுப்புகளை கொண்டது? யாப்பு வந்து ஆறு உறுப்புகளை கொண்டது. என்னென்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இது ஆறும் தான். யாப்பு வந்து ஆறு உறுப்புகளை கொண்டது. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வெண்பாக்கான ஓசை கேட்டிருக்காங்க. வெண்பாக்குரிய ஓசை வந்து செப்பலோசை. ஆசிரியப்பாக்கான ஓசை வந்து அகவலோசை. களிப்பாக்குரிய ஓசை வந்து துள்ளல் ஓசை. வஞ்சிப்பாவுடைய ஓசை வந்து தூங்கல் ஓசை. இது அப்படியே தலைகீழ கொடுத்துருக்காங்க. நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஆப்ஷன் வந்து பி. வெண்பா வந்து செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, களிப்பா வந்து துள்ளலோசை, வஞ்சிப்பா வந்து தூங்கலோசை. திருக்குறள் மற்றும் நாலடியாரில் இடம்பெற்றுள்ள பாவகை. திருக்குறள் மற்றும் நாலடியாரில் இடம்பெற்றுள்ள பாவகை எதுனா வெண்பா. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பாவகை அகவற்பா. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பாவகை எதுனா அகவற்பா. செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வரும் ஓசை துள்ளல் ஓசை. செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வரும் ஓசை என்னன்னா துள்ளல் ஓசை. இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும் பாவகை வெண்பா. இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும் பாவகை எதுனா வெண்பா. ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும் பாவகை ஆசிரியப்பா. ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும் பாவகை எதுனா ஆசிரியப்பா. இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டும் பயின்று வரும் பாவகை வெண்பா. இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டும் பயின்று வரும் பாவகை எதுனா வெண்பா. ஆசிரியத்தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும் பாவகை ஆசிரியப்பா. ஆசிரியத்தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும் பாவகை என்னன்னா ஆசிரியப்பா. மூன்றடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப அமைவது எவ்வகை பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசிரியப்பா. மூன்றடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப அமைவது எவ்வகைப்பான ஆசிரியப்பா. ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடிவது வெண்பா. ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடிவது எவ்வகைப்பான வெண்பா. மேன்மை தரும் அறம் கைமாறு கருதாமல் அறம் செய்வது. மேன்மை தரும் அறம் என்பது என்னன்னா கைமாறு கருதாமல் அறம் செய்வது. வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இப்படி குறிப்பிடுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இடையறாது அறப்பணி செய்தலை. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்று பாராட்டப்படுவோர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதியன் பெருஞ்சாத்தன். காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்றுள்ள தொடர் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்றுள்ள தொடர் என்னன்னா இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்துள்ள பாவினம் அகவற்பா. இது முக்கியமானது. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்துள்ள பாவினம் என்னன்னா அகவற்பா. கவிஞன் யானோர் காலகணிதம் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் கண்ணதாசன். மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற கவிதையின் ஆசிரியர் நாணற்காடன். மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற கவிதையின் ஆசிரியர் யாருன்னா நாணற்காடன். விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடவும் என்ற கவிதையின் ஆசிரியர் புதுவை தமிழ் நெஞ்சன். விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடவும் என்ற கவிதையின் ஆசிரியர் யாருன்னா புதுவை தமிழ் நெஞ்சன். கோடையிலேயே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனித்த கனியே என்ற பாடலின் ஆசிரியர் வள்ளலார். கோடையிலேயே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனித்த கனியே என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா வள்ளலார். நூல்களை ஆசிரியர்களோடு பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எண்ணங்கள் எண்ணங்கள் என்ற நூலை வந்து இயற்றியவர் யாருன்னா எம் எஸ் உதயமூர்த்தி. அபி கதைகள் வந்து அபி. அறமும் அரசியலும் மு வரதராசனார். யாப்பதிகாரம் புலவர் குழந்தை. இது அப்படியே தலைகீழ கொடுத்துருக்காங்க. நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஆப்ஷன் வந்து பி. எண்ணங்கள் வந்து எம் எஸ் உதயமூர்த்தி, அபி கதைகள் அபி, அறமும் அரசியலும் மு வரதராசனார், யாப்பதிகாரம் புலவர் குழந்தை. ஆடையிலே என்னை மணந்த மணவாள பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே என்ற பாடலை இயற்றியவர் வள்ளலார். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பிலீஃப் நம்பிக்கை, ரினைன்ஸ் மறுமலர்ச்சி, பிலோசோஃபர் மெய்ப்பியலாளர், ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். இதில் ஆப்ஷன் வந்து பி மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்ததும் பொறுத்துக்க தான். செப்பலோசை இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. செப்பலோசை வந்து இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. அகவலோசை சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. அகவலோசை வந்து சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. துள்ளலோசை தாழ்ந்து உயர்ந்து வரும் ஓசை. தூங்கலோசை தாழ்ந்தே வரும் ஓசை. செப்பலோசை இருவர் உரையாற்றுவது போன்ற ஓசை. அகவலோசைனா சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. துள்ளலோசைனா தாழ்ந்து உயர்ந்து வரும் ஓசை. தூங்கலோசை வந்து தாழ்ந்தே வரும் ஓசை. இது அப்படியே ஆன்சரை ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்தது பொறுத்துக்க தான் ஓரசை சீர் கொடுத்துருக்காங்க. நேர் வந்து நாள், நிறை, மலர், நேர்பு, காசு, நிறைவு, பிறப்பு. நேர்னா நாள், நிறைனா மலர், நேர்புனா காசு, நிறைவுனா பிறப்பு.
இதில் ஆப்ஷன் வந்து பி மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்தது ஈரசை கொடுத்துருக்காங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இது அப்படியே ஆன்சர் ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். அடுத்தது மூவகை சீர் கொடுத்துருக்காங்க. நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். இல்லை ஆப்ஷன் வந்து டி நாலு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்தது பொறுத்துக்க தான். நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. இது அப்படியே தலைகீழாக கொடுத்துருக்காங்க. நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஆப்ஷன் வந்து சி. இதோட பொதுத்தமிழில் பத்தாம் வகுப்பு இயல் எட்டு முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்பது பார்க்கலாம்.